மிக மிக பரபரப்பான ஒரு செய்தி. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் மொட்டையடித்திருக்கிறது ஒரு குஜராத் நிறுவனம். யார் இந்த குஜராத் நிறுவனம்? மோடிக்கு மிக நெருக்கமாக, இன்னும் சொல்ல போனால் ஹிந்துத்துவா பின்புலம் கொண்ட ஒரு நிறுவனம். மோடியில தொடங்கி யோகி ஆதித்யநாத்ல இருந்து அத்தனை பேரையும் கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம் இந்தியா முழுக்க பல லட்சம் கோடிக்கு முறைகேடு ஊழல் செய்திருக்கிறது. பல லட்சம் கோடி என்பதை தாண்டி பல கோடிக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கையில், குறிப்பாக எக்ஸாம் நடத்துவதாக சொல்லிட்டு கொஷின் பேப்பரை லீக் பண்ணி அதுல பணம் சம்பாதிப்பது என்பதையே இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களிலும் நீங்க வரைபடத்தை எடுத்தா பல மாநிலங்கள்ல அவர்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் திரும்ப திரும்ப அவங்களுக்கு மோடி அரசு கான்ட்ராக்ட் கொடுக்குது, அவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குது, அவங்க நிறுவனத்தை தடை செய்யாமல் வைத்திருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு இந்தியா முழுக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய பேப்பர் லீக்ஸ் அப்படிங்கிறது தான் பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கிறது. எக்ஸாம் பேப்பரை முன்கூட்டி, அதாவது ரெண்டு விதமாக நீங்கள் சம்பாதிக்கலாம். ஒன்று, ஒரு தேர்வை நடத்துவதன் மூலம் அரசு கொடுக்குற கான்ட்ராக்ட். ரெண்டாவது, அந்த கொஷின் பேப்பரை எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு வித்துட்டு அதன் மூலமாக சம்பாதிப்பது. இப்படி ஒரு விஷயத்தை இந்தியா முழுக்க செய்திருக்கக்கூடிய குஜராத்தி நிறுவனம் யார்? மோடியினுடைய பின்புலம் ஆசீர்வாதம் இருக்கிற காரணத்தினால் இன்னமும் தொட முடியாமல் இருக்கிறார்களா? மோடியினுடைய மிகப்பெரிய ஊழல்களில் இதுவும் ஒன்றாக இன்றைக்கு வெடித்திருக்கிறது. எஜு டெஸ்ட் என்கிற நிறுவனம் அது குறித்த விஷயங்களை விரிவாக அலசுகிறது. இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயர்ல ரொம்ப டீட்டெயில்டான ஒரு ஆர்டிக்கல் கொடுத்துருக்குறாங்க. அங்கித் ராஜ் அப்படிங்கிறவர் தான் அந்த ஆர்டிக்கலை எழுதியிருக்கிறார். பலவிதமான விஷயங்கள், பலவிதமான ஆதாரங்களை தேடி தேடி எடுத்து வந்திருக்கிறார். முதல்ல நம்ம ரெண்டு போட்டோஸை பார்த்துருவோம். முதல்ல எஜு டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக எக்ஸாம்ஸ் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், பெரிய நிறுவனம் அப்படின்னுட்டு அவங்களோட வெப்சைட்ல இருக்கு, நிறைய எக்ஸாம்ஸ் நடத்தியிருக்கிறாங்க. ஆச்சா, இதை ஒரு பக்கம் பார்த்துட்டு இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த எஜு டெஸ்ட் நடத்தியிருக்கக்கூடிய இதில் யார் சிறப்பு விருந்தினரா சீஃப் கெஸ்டாக போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தா நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நரேந்திர மோடி அவர்களோடு அங்கே இருக்கக்கூடிய அந்த இமேஜை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது, இது ஒரு குஜராத்தி நிறுவனம் என்பதற்காக மோடி கூட போனார் அப்படின்னா குஜராத்தி நிறுவனமாக இருந்து இந்தியா முழுக்க பலருக்கு மொட்டடிச்சிருக்கிறது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டாக இருக்கிறது. முதல்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். கடந்த வாரம் உத்தரப்பிரதேச அரசு, யாரு? நம்ம யோகி ஆதித்யநாத் அரசு ஒரு நிறுவனத்தை தடை செய்கிறது. இவங்க இனிமே எக்ஸாம் நடத்துறேன் அப்படின்னு, ஆன்லைன் எக்ஸாம் நடத்துறேன்னு வரக்கூடாது அப்படின்னு பிளாக் லிஸ்ட் பண்றாங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஜு டெஸ்ட் சொல்யூஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிறது தான் அதனுடைய பேர். இவங்க யார் அப்படின்னு பார்த்தா அங்கே தான் ஹைலைட்டாக இருக்கிறது. மோடியில தொடங்கி இன்னும் சொல்ல போனால் யோகிக்கும் நெருக்கமானவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இதனுடைய டைரக்டர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் சந்திரா ஆர்யா அப்படிங்கிறது.
அவர் வந்து ஒரு இந்துத்துவ அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆப்வியஸா அங்கதானே வந்து சேரணும். இந்துத்துவ அமைப்பினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேசிக் ஆரிய பிரதிநிதி சபா அப்படின்னு நடத்தியிருக்கிறாரு. அப்ப அந்த சபா அப்படிங்கிறது பல ஈவெண்ட்டை நடத்தும், இந்துத்துவ சார்பாகவும் நடத்தும். அதன் மூலியமா வர லிங்கை வச்சு இவங்க பல நிறுவனங்களுக்கு பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இவருடைய மகன் வினித் ஆர்யா அப்படிங்கிறவர் இவருக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடியவர். இந்த வினித் ஆர்யா யார் தெரியுமா? எக்ஸாம்ல சீட்டிங் பண்ணி பலருக்கும் கொஸ்டின் பேப்பரை வித்தாருங்கிறதுக்காக ஜெயிலெல்லாம் இருந்துட்டு வந்தவர். இன்னமும் அவர் அதே நிறுவனத்துல நிறுவனத்தினுடைய அதிகாரியாக தொடர்கிறார். இதை விட ஹைலைட் என்னன்னா, இந்த மாதிரி எக்ஸாம்ல சீட்டிங் பண்ணாங்கன்னு புடிச்சிட்டு போனப்ப அவருக்கு மனநிலை சரியில்லை, எனவே அவரை இந்த வழக்கில் நீங்க தண்டிக்க கூடாது என்ற அஃபிடவிட்டை போட்டுட்டு வந்து அதே நிறுவனத்தில் இன்னமும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வினித் ஆர்யா அப்படிங்கிற நபர் இவருடைய மகனாக இருக்கக்கூடியவர், சுரேஷ் சந்திர ஆர்யாவினுடைய மகன் அப்படிங்கிறத தான் அந்த வயர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல, அதாவது நீங்கள் பெரும்பாலும் ப ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோம் அப்படின்னா, பெரிய பெரிய திருடர்கள் எல்லாம் இருப்பாங்க. அவங்க பெரும்பாலும் முதல் திருட்டை எங்கே பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய சுத்து வட்டாரத்துக்குள்ளே தான் பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை அது வீட்டில் இருந்திருக்கலாம், நெருக்கமான உறவினர் வீட்டில் இருந்திருக்கலாம். பல நேரங்களில் சில பலருக்கும் அப்படிதான் இருந்திருக்கும் அந்த முதல் திருட்டு அப்படிங்கிறது. அந்த மாதிரி இது குஜராத் பேஸ்டு கம்பெனி. எங்க இருந்தது அவங்களுடைய முதல் ஊழல் முறைகேட்டை ஆரம்பித்தார்கள் அப்படின்னா குஜராத்திலிருந்தே தான் தொடங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த காலகட்டத்திலேயே குஜராத்தில் நடந்த ஒரு எக்ஸாமுக்கு இவங்க எக்ஸாமை நாங்கள் நடத்தி தரோம் அப்படின்னு போயிட்டு ரெண்டு விதமாக நான் இவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒன்று, ஒரு எக்ஸாமை நாங்கள் நடத்தி தரோம் அப்படின்னும் போது கவர்மெண்ட் வந்து கான்ட்ராக்ட் விடும். அந்த கான்ட்ராக்ட் அந்த பணம் அதை வச்சு சம்பாதிக்கக்கூடியது ஒன்று. ரெண்டாவது, கொஷின் பேப்பரை விற்று என்ன கொஷின் செட் பண்ண போகிறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க தான் செட் பண்ணுறாங்க. எக்ஸாம் எழுதக்கூடியவர்கள்லேயே அணுகி பணம் அதிகமாக செலவு பண்ணக்கூடியவர்கள், இதை கிளியர் பண்ணணும்னு இருக்கிறவங்கள பிடிச்சி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி கொஷின் பேப்பரை கொடுத்துட்றான், எனக்கு இவ்வளோ ப பைசா கொடுத்துருன்னு அதில் தனியாக சம்பாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ரெண்டு வகையிலையும் பணத்தை ஈட்டி டபுள் லாபம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக குஜராத்திலேயே எந்த மாநிலத்தில் தொடங்கினார்களோ அந்த மாநிலத்திலேயே அவர்கள் தங்களுடைய கைவரிசையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் பல பாஜகவினுடைய மூத்த தலைவர்களுடைய பெயர் அந்த ஊழல் குற்றச்சாட்டில் அடிபட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ ரொம்பலாம் பேக் போவான்னா இந்த இந்த ஜூன் மாதம் இருபதாம் தேதி நம்ம இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசம் யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசு இந்த நிறுவனம் இதுக்கு இதுக்கப்புறம் இங்கே எக்ஸாம் நடத்த வரக்கூடாது, ஏன்னா முழுக்க முழுக்க சீட்டிங் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அந்த அந்த அவங்கள வந்து தடை பண்றாங்க. என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். வேலையில்லா திண்டாட்டம் பற்றி மோடி பேசவே மாட்டார், அவருக்கு இப்போதைக்கு அது பிரச்சனை கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு எக்ஸாம் நடக்குது, கான்ஸ்டபிள் எக்ஸாம். போலீஸ் கான்ஸ்டபிள் ஆகிறதுக்கு எவ்வளோ பணியிடம் இருக்குது அப்படின்னா அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்ட் இருக்கு. அப்ளை பண்ணவங்க நாற்பத்தி மூணு லட்சம் பேர். அறுபத்தி மூவாயிரம் போஸ்ட்டுக்கு ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், பத்து லட்சங்க, ஆறு லட்சம் கூட கிடையாது, நாற்பத்தி மூணு லட்சம் பேர் பதிவு பண்ணுறாங்க, எக்ஸாமை அப்பியர் ஆகிறாங்க. ஆனால் அந்த தேர்வுத்தாள் ஒரு நாளைக்கு முன்னாடியே கசஞ்சிருக்கு அப்படின்னு வந்து தெருவுக்கு வந்து போராடுகிறார்கள். எல்லோரும் வந்து இறங்கி ஒரு மிகப்பெரிய போராட்டம். உத்தரப்பிரதேசமே வேலையில்லா காரணத்திற்காக, வேலையில்லா திண்டாட்டத்திற்காக போராட்டம் வெடிக்கிறது. என்ன பண்றதுன்னு தெரியல. யோகி ஆதித்யநாத்துக்கு மிகப்பெரிய சிக்கல். எக்ஸாமை கேன்சல் பண்றாங்க. இப்ப எக்ஸாமை கேன்சல் பண்ண தாண்டி யார் லீக் பண்ணான்னு போலீஸ் போய் பிடிச்சா யார் நடத்தினார்களோ அவர்களே பணத்துக்கு விற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ஆரம்ப கட்டத்தில் நம்ம அதை ஈஸியாக ஸ்மெல் பண்ணிடலாம் இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து எக்ஸாம்ஸை வந்து ரொம்ப பத்திரமா பேப்பரை ஒரு இடத்துல வச்சிருந்தோம், கொஸ்டின் பேப்பரை, அங்கேருந்து லீக் ஆயிடுச்சு. எப்பயுமே இந்த கடைசியாக இருக்கிற ஒரு ஆளை பழியை போட்டு மாட்டி விட்டுட்டு பெரிய தலைகள்லாம் தப்பிச்சிரும். அந்த மாதிரி ஒரு இது போயிருக்கிறது. பட் ஸ்டில் இவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இவங்க தெருவுக்கு வந்து போராடுறாங்க, அதை கட்டுப்படுத்தவே முடியலன்னும் போது மறுதேர்வு வைக்கிறோம், கேன்சல் பண்ணிடுறோம், அவன் அந்த கம்பெனியே தடை பண்ணுறோம். இதெல்லாம் வந்து அவசர கதியில் யோகி ஆதித்யநாத் செய்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் போட்டதும் இந்த ஓனருடைய பையன் இருக்கான்ல, ஆள் அப்ஸ்காண்டு அமெரிக்காவில் போய் எங்கேயோ பதுங்கி இருக்கிறான் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அந்த வினித் ஆர்யான்னு நான் சொல்லக்கூடிய அந்த நபர், இந்த வினித் ஆர்யா தான் இந்த சீட்டிங் கும்பலினுடைய ரெண்டாவது மூளையாக. ஏன்னா அவங்க அப்பா தான் பெரிய மூளை, அவர் தான் பிரதமர் மோடியிலேருந்து அத்தனை பேரோடையும் சேர்ந்து போஸ்ட் கொடுத்துக்கிட்டு ஃபோட்டோ என்ன, அது என்ன, இது என்ன, அவங்க ஈவெண்ட்டுக்கு பெரிய பெரிய தலைவர்களை அவங்க கம்பெனிக்கு வர வைக்கிறது அப்படிங்கிறது சுரேஷ் சந்திர ஆர்யா. செகண்ட் தான் வினித் ஆர்யா அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ வினித் ஆர்யா ஆல் அப்ஸ்காண்டு. நல்லா கவனிங்க, பாஜகவோட கூட்டணியில் ஜனதாதள் செக்யூலர் இருக்கிறது. பிரஜ்வால் ரேவண்ணா மீது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலியல் ரீதியாக அத்துமீறிய வீடியோக்கள் வெளியில வருகிறது. ஆல் அப்ஸ்காண்டு, எங்க போனாருன்னு தெரியல. பார்த்தா அவர் ஜெர்மன் போனதாக குறிப்பிட்டிருந்தாங்க. அப்ஸ்காண்டு போனாரு. அதாவது போலீஸ் வந்து குழு, சிறப்பு புலனாய்வு குழு அசை அமைக்கப்படுவதற்குள்ள அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு தகவல் தெரிஞ்சு ஆல் அப்ஸ்காண்டு. இது ஒரு சீன் பார்த்தோமா. இங்க உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டு ஒரு நிறுவனத்தை தடை செஞ்சுட்டு குழு அமைக்கிறாங்க விசாரிக்க, ஆல் அப்ஸ்காண்டு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். எப்படி யூஎஸ்க்கு போக விட்டாங்க, டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகமதாபாத்ல இருந்து இது கசிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இது பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பேரை வந்து இது கைது பண்ணிட்டு தொள்ளாயிரம் பக்கத்துக்கு சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின் பேப்பர் எப்படிலாம் லீக் பண்ணாங்க அப்படின்னுட்டு. இது இவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டுன்னு பார்த்தா நம்ம சொன்ன உத்தரப்பிரதேசம். இப்போ போன வருஷம் பீகார்ல இன்னைக்கு அங்கே வந்து நிதிஷ்குமார் பாஜகவினுடைய கவர்மெண்ட் தான் இருக்குது. போன வருஷம் ஒரு வேளை கூட்டணி சர்க்கார் மாறி இருந்தாலும் கூட பீகார் கவர்மெண்ட் இதே கம்பெனியை நீங்கள் எக்ஸாம்ஸை நடத்தி சீட்டிங் பண்ணிட்டாங்க, தடை பண்ணியிருக்கு. நல்லா கவனிக்கணும். அங்கே இருக்கக்கூடிய Bihar school examination board Patna, அங்கே இருக்கக்கூடியவங்க கண்ட்ரோலர் லெட்டர் எழுதுறாரு. எழுதிட்டு இவங்க கம்ப்ளீட்டாக அன்ப்ரொஃபஷனலாக இருக்கிறாங்க. கொஷின் பேப்பர்ஸ் லீக்கேஜ் என்பது ஸ்கூல் பசங்களுக்கே விற்கிறது. நீங்கள் எந்த லெவல், அதாவது இப்போ எக்ஸாமு காம்படிட்டிவ் எக்ஸாம்ங்கிறத தாண்டி ஸ்கூல் லெவலுக்கே போயிட்டு அதெல்லாம் பாஸ் பண்ண வந்தால் நீங்கள் வருவான். அவனுக்கு அங்கேயே நீங்கள் விற்க பழகிட்டா எல்லா இதுக்கும் பேக்கேஜ் போட்டுடலாம். நீங்கள் அஞ்சாவதுலேருந்து பப்ளிக் எக்ஸாம் ஒரு வேளை வைக்கிறாங்கன்னா பத்தாவதுலேருந்து உனக்கு எம்பிபிஎஸ் ஆகி இல்லை நீட் வரைக்கும் மொத்த கொஸ்டின் பேப்பரை நான் விற்கிறேன், நீ என்கிட்ட ரெகுலர் கஸ்டமராக வந்துருன்னுட்டு அந்த ரேஞ்சுக்கு. இப்போ உதாரணத்துக்கு இந்த கல்வி தந்தைகள்லாம் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கிண்டர் கார்டன், கேஜி ஸ்கூல் இருக்கும், பிரைமரி, செகண்டரி, அப்படியே ஒரு பக்கத்தில் arts college, engineering college, medical college எல்லாம் சேர்த்து கட்டியிருப்பாங்க. நீங்கள் குழந்தைய கை குழந்தைய குழந்தை கொண்டு போய் உள்ளே விட்டா எல்லாம் அங்கேயே படிச்சுட்டு வெளியில் வந்துடலாங்கிற மாதிரி கொடுப்பாங்கல்ல. அந்த மாதிரி கொஷின் பேப்பரை நாங்கள் திருட்டுத்தனமாக விற்கிறதுக்கு ஸ்கூல் எக்ஸாம்ல இருந்து கடைசி வரைக்கும் வரலான்னுட்டு ஒரு பெரிய லெவலுக்கு நெட்வொர்க்காகவே இவர்கள் இயங்கி இருக்கிறார்கள். இந்த எஜுடெக் அப்படிங்கிறத பார்க்குறோம். பீகார் அரசு இவங்களை தடை பண்ணியிருக்கு. ஏன்னா சில எக்ஸாம்ஸ் எல்லாம் நடத்துகிறாங்க அங்கே ஸ்கூலில் டீச்சர் ஆகிறதுக்கான எக்ஸாமு, அதே போல் லெவன்த்து கிளாஸ்க்கான எக்ஸாமு, இதெல்லாம் நீங்கள் கொஷின் பேப்பர்ஸை லீக் பண்ணிருக்கிறீங்க, ஃப்ராடு பண்ணியிருக்கீங்கன்னு மூன்று ஆண்டுகள் எங்களுடைய இதில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு கோட் பண்ண கம்பெனி ஏலம் எடுக்க வரும் இல்லையா, அதுக்குள்ள தடை பண்ணுறோம்னு பீகார் அரசு தடையே செய்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், பல ஸ்டேட்ஸில் தடை பண்ணுறாங்க, பீகார் கவர்மெண்ட் பண்ணுது, இங்கே பண்ணுது, அங்கே பண்ணுதுன்னும் போது அப்போ மோடி அரசு இதை கண்டுபிடிச்சி அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துருக்கணும்னு பார்த்தா இவரை பிடிச்சி ரொம்ப பாவப்பட்ட கம்பெனி இல்லையா, எட்டு கோடி ரூபாய்க்கு கான்ட்ராக்டை மோடி கவர்மெண்ட் அவருக்கு கொடுக்கிறது என்பது தான் ஹைலைட்டு. எட்டு கோடி ரூபாய் கான்ட்ராக்டா எதுக்கு அப்படின்னா அதை நம்ம இப்போ பார்க்கலாம். Government e procure system tender summary C S I R, அதாவது பெரிய லெவலுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சயின்டிஃபிக் அண்ட் இண்டஸ்ட்ரியல் ரிசர்ச் அப்படிங்கிறது ஆராய்ச்சி நிறுவனமாக இருக்கக்கூடியது, மத்திய அரசினுடைய ஆராய்ச்சி நிறுவனம் சிஎஸ்ஐஆர். இந்த சிஎஸ்ஐஆர் என்ன பண்ணுறாங்க, அவங்க எக்ஸாம் நடத்துறதுக்கு, ஸ்கூல் எக்ஸாமில் தானே சீட்டிங் பண்ண, இந்தியா முழுக்க சயின்டிஸ்ட்டுகளுக்கு எக்ஸாம் நடத்த அதை உங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறோன்னு section officer and assistant section ஆஃபீஸருக்கு எட்டு கோடி ரூபாய் கான்ட்ராக்டை இந்த கடந்த அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த கம்பெனி கொடுத்துருக்காங்க. அதனுடைய டீட்டெயில்டு டாக்குமெண்ட் அந்த ஒயரில் போட்டிருக்கிறது நம்ம அங்கே ஷேர் பண்ணுறோம் ஸ்க்ரீனில். முதல்ல சில கம்பெனிலாம் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு லோவஸ்ட் பிட்டர் அக்செப்டட் யாருக்குன்னா எஜு டெஸ்ட் ப்ரைவேட் சொல்யூஷனுக்கு ஆகியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். எஜுடெக் சொல்யூஷன் ப்ரைவேட் லிமிடெடுக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுத்துருக்கிறார்கள். எட்டு கோடி ரூபாய் பெருமானமுள்ள அரசினுடைய கான்ட்ராக்ட் அப்படிங்கிறத கவனிக்கிறோம். அப்போ நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்டேட்ல இவங்க சீட்டிங் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் எட்டு கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் அவர் கொடுக்குறாரு அப்படின்னா மோடியோடு இருக்கக்கூடிய ஃபோட்டோஸை காட்டியிருப்பாரு, ஆப்வியஸாக கான்ட்ராக்ட் போயிருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ சிஎஸ்ஐஆர் இதை ப்ராசஸ் பண்ணி கொடுக்குது அப்படின்னும் போது நம்ம எந்த லெவலுக்கு இதில் அடுத்து ஊழல் நடக்கும், முறைகேடுகள் நடக்கும் அப்படிங்கிற கேள்விகள் எழுது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு கொஷின் பேப்பரை கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இவங்களே ஆன்சரை ஃபில் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட சில எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த எஃப்ஐஆரை மீறி சிஎஸ்ஐஆர் அந்த குற்றம் சாட்டப்பட்ட ரெண்டு பேருக்கு அவங்க எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னு ரிசல்ட் போட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு முறைகேடும் இங்கே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து இதே பேரில் இவங்க சீட்டிங் பண்ண முடியுமானா ஆப்வியஸாக முடியாது. இப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, பேரை மாற்றிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பேரில் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்க சைட்டில் அதை பற்றி கொடுக்கல. அவங்க சைட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நாங்கள் இது வரைக்கும் அதாவது நூற்றி பதிமூணு கோடி எக்ஸாம்ஸ் நடத்தியிருக்கோம் அப்படின்னு அவன் போடுறான். அதாவது நூற்றி பதிமூணு பேர் கோடி பேருக்கு எக்ஸாம் நடத்தினதா கடந்த நாற்பது ஆண்டுகளாக நாங்கள் இருக்கிறோம், ஒன்றில் கூட இதே கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னுலேருந்து நாங்கள் கம்பெனி வச்சுருக்கோம் அப்படின்னு. ஆனால் இவங்க என்னென்னலாம் நடத்தியிருக்காங்கன்னு அவங்களே சொல்கிறாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் சபார்டினேட் சர்வீஸ் செலெக்ஷன் கமிஷன், குஜராத்தில் national law university, Bharat electronics, அதே போல் சத்தீஸ்கர் கவர்மெண்ட் எக்ஸாமு, ஹரியானாவோட S S C staff selection commission, N I T திருச்சியில் exam, power system operation, Rajasthan university, oil India limited, university of Pune, army welfare education society, central institute of psychiatry ராஞ்சியில், இப்படி பல இந்தியாவில் இருக்க பல டிஸ்ட்ரிக்ட்ஸ் பல ஸ்டேட்ஸ் அப்போ நான் சொல்லிட்டேன். இது அத்தனைக்கும் நாங்கள் எக்ஸாம் நடத்தி கொடுத்துருக்கோம்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்பாக இது என்னவாக இருந்தது அப்படிங்கிறது தான் இப்போ ஹைலைட். இதுக்கு முன்னாடி இவங்க என்ன பேரில் இருந்தாங்கன்னா கன்ஃபிசெக் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற பேரில் இருக்கிறாங்க. ஆனால் இது மேலே நான் சொன்னேன் இல்லையா, எல்லா எக்ஸாம்லேயும் இவங்க சீட்டிங் பண்ணி கொஸ்டின் பேப்பரை ரிலீஸ் பண்ணி மாட்டிக்கிட்டதுனால இவங்க பேரில் வழக்கு வந்துச்சு. எனவே கம்பெனி பேரை மாற்றிட்டு புது கம்பெனி மாதிரி காட்டிக்கிட்டு ஊரை ஏமாற்றுவதற்காகத்தான் இவர்கள் எஜுடெக் சொல்யூஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட்னு இன்னைக்கு மாறி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழுல பீகார் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுடைய இது லீக் ஆகி அவங்க என்ன பண்ணுறாங்க, கைது பண்ணுறாங்க. அப்போ பிஎஸ்எஸ்சியினுடைய சேர்மனாக இருந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் வரைக்கும் கைது பண்ணுறாங்க. ஏன்னா கொஸ்டின் பேப்பர் வித்ததில் அதிகாரிகளுடைய துணையும் இருக்கும் இல்லையா, அந்த வினித் ஆர்யாவை கைது பண்ணி கொண்டு போய் தான் கொஸ்டின் பேப்பர் கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இந்த மூணு வருஷம் கழிச்சு வினித் ஆர்யா அப்போதான் கோர்ட்டில் சொன்னார், எனக்கு மனநல பாதிக்கப்பட்டதுனால என்ன நீங்கள் இந்த வழக்கில் இருந்து விடுவிக்கணும், நான் சீட்டிங் எல்லாம் பண்ணலை அப்படின்னு அஃபிடவிட்டே போட்டதை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு வரைக்கும் அவர் ப அவர் பெயிலில் தான் வெளியில் சுற்றிட்டு இருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, பேரை உடனே மாற்றணும். மாற்றினா யார் பண்ணி தரணும்? கவர்மெண்ட்டு தான் பண்ணி தரணும். அதுதான் அவர் தான் மோடியோட அவ்வளோ க்ளோஸாக இருக்கார் இல்லையா. உடனடியாக ஜிஎஸ்டி கட்டுறோம் இல்லையா, அந்த இடத்துல அவருடைய பேரை மாற்றி ஏற்றுக்கிட்டு ஜிஎஸ்டி கட்டுவதற்கான விஷயங்களை நிதி அமைச்சகம் சைட்லேருந்து இல்லை ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து கிளியர் பண்ணியிருக்காங்கிறத பார்க்குறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜிஎஸ்டி, குஜராத்தினுடைய authority for advanced ruling goods and service tax. அவங்க என்ன பண்ணுறாங்க, பேரை மாற்றி ப்ரீவியஸ்லி நோன் அஸ் கன்ஃபிசெக் பிரைவேட் லிமிடெடுக்கு பேரை மாற்றி எஜுடெக் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட்னு ஒரு ஜிஎஸ்டி நம்பரை போட்டு ஜிஎஸ்டி டாக்குமெண்ட்டாகவே கொடுத்து விடுகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். குஜராத்தில் பண்ணி தராங்க அப்படிங்கிறத கவனிக்கணும். இவங்க அதுக்கப்புறம் வந்து பல டெஸ்ட்டை புது பேரில் நடத்திட்டாங்க அப்படிங்கிறதும் பார்க்குறோம். ஆனால் இது எல்லாத்துலேயுமே அவங்க அதுக்கு பிறகு நடத்திய கிட்டத்தட்ட ஐந்து எக்ஸாம்லேயும் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்குங்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது. அப்போ ஒரு கம்பெனி நடத்தக்கூடிய எல்லாத்துலேயும் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து அரசுக்கு பைசா வராமல் அதிகாரிகளுக்கு பணம் போகாமல் இது நடக்க வாய்ப்பு இல்லை. ஒன்று. ரெண்டாவது, எல்லா ஸ்டேட்லேயும் அவன் சீட்டிங் பண்ணுறான்னா ஏன் பிடிக்கல? ஆளுங்கட்சிக்கு அவர்கள் விசுவாசமாக நெருக்கமாக தொடர்போடு இருக்கிறார்களா என்கிற கேள்வி எழுவதை நம்மால் தவிர்க்கவே முடியல அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சமீபத்தில் இவங்க அதுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு வராங்க. சிஎஸ்ஐஆர் கான்ட்ராக்டே எட்டு கோடிக்கு வாங்கும்போது அடுத்து போகணும் இல்லையா? யார்? எஸ்எஸ்சி, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், அது ஆல் இண்டியா லெவலில் நடக்கக்கூடிய ஒரு எக்ஸாமு. அதில் போய் இவங்க பெட்டு பண்ணுறாங்க. ஆனால் எஸ்எஸ்சி கண்டுபிடிச்சிட்டு விரட்டி விட்டுறாங்க. அவங்க ஏன் தெரியுமா விரட்டி விட்டாங்க? இதுக்கு முன்னாடி எந்த ஸ்டேட்லேயுமே எங்கள் கம்பெனிக்கு தடை இல்லைன்னு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அந்த சர்டிஃபிகேட்டை இவங்களால கொடுக்க முடியல. ஏன்னா எல்லா ஸ்டேட்லேயுமே நீ சீட்டிங் பண்ணி சிக்கியிருக்க. பீகார் ஆகட்டும், உத்தரப்பிரதேசம் ஆகட்டும், ஹரியானா ஆகட்டும், ராஜஸ்தான் ஆகட்டும், எங்கே தான் நீ மிச்சம் வச்சிருக்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதை கொடுக்க முடியல என்பதற்காக அவர்களுடைய அப்ளிகேஷனை ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் நல்ல வேலையாக ரிஜெக்ட் பண்ணிருச்சு, டெக்னிக்கல் ரீசன்ஸை சைட் பண்ணி. அதுவுமே கூட ஒயரில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. Submission of black listing certificate, எங்கள் நிறுவனத்துக்கு தடை இல்லை என்று இவங்களால் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியல, ஏன்னா பல ஸ்டேட்ஸில் தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய அந்த ஆரிய சமாஜ் அப்படிங்கிற நிறுவனம் அது குறித்த ஃபோட்டோஸ் தான் நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் சூரியன் எல்லாம் போட்டு வரைஞ்சிருக்காங்க, காவி கலரில் பெயிண்டிங் கோட்டிங், அந்த இமேஜஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம். சீனியர் லீடர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மொதல் ஃபோட்டோ ராஜ்நாத் சிங் உட்காந்துருக்காரு, பக்கத்தில் அந்த ஆரிய சமாஜினுடைய ஃபவுண்டர் உட்கார்ந்துருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் அடுத்த இமேஜில் பார்த்தோம் அப்படின்னா நிதின் கட்கரியோட அவர் நின்றுகிட்டு இருக்காரு. நிதின் கட்கரி இன்னைக்கு என்ன அமைச்சராக இருக்கிறாருன்னு தெரியும். ராஜ்நாத் சிங் இன்னைக்கு இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை, மோடிக்கு அடுத்த இடம். நிதின் கட்கரி ஃபோர்த் பிளேஸ், அமித்ஷாக்கு அடுத்த இடம். அதுக்கடுத்து பார்த்தா யோகி ஆதித்யநாத்தோட பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏதோ ஒரு புத்தகம் கொடுத்துக்கிட்டு ஒரு போஸ்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அவரும் அதில் போய் அட்டன் பண்ணிக்கிறார். ஏன்னா நிறுவனமே அவரது தான் அப்படிங்கிற மாதிரியான இருக்கு இல்லையா? ஸோ இப்போ யோகியும் வச்சிருக்காரு. அதே யோகி தான் உங்க கூட சேர்ந்ததுக்கு இப்படி கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணி விட்டு உத்தரப்பிரதேசத்தில் இவ்வளோ பெரிய போராட்டக்காடாக்கிட்டியடா படுவாவி அப்படின்னுட்டு நீங்கள் கம்பெனியை தடை போட்டதும் அதே யோகி தான் அப்படிங்கிறத கவனிக்கணும். நம்ம யோகியினுடைய கையும் மீறி போயிருக்கு. அடுத்தது தான் நம்ம முதல்ல காட்டியிருந்த அந்த ஃபோட்டோ திரும்ப ஒரு வாட்டி பார்த்துருவோம். மோடி ஈவெண்ட் அட்டன் பண்ணுறாரு, கூட வேற இந்த பக்கம் இருக்கிறாப்புல. இந்த ஃபோட்டோ மோடியினுடைய வெப்சைட்லேருந்து எடுக்கப்பட்டது. சுரேஷ் சந்திராச்சாரியா எஜுடெஸ்டை தாண்டி மோடி அவர்களுடைய வெப்சைட்டிலிருந்து இந்த புகைப்படம் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தினுடைய கவர்னரான ஆச்சாரியா தேவ்ராத், அதே போல் மத்திய அமைச்சர்களான கிஷன் ரெட்டி, முன்னாள் மத்திய அமைச்சர் மீனாட்சி லேக்கி, அர்ஜுன் ராம் மேக்வால், இவங்க அத்தனை பேருமே இவங்களோட தொடர்பில் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால பார்க்க முடிகிறது. ஸோ இப்படியாகத்தான் ஒரு பெரிய லெவலுக்கான விஷயங்கள் நடந்திருக்கிறது என்பதை நாம் கவனிக்கிறோம். இதை முழுக்க முழுக்க ஃபஸ்ட்டு டீட்டெயில்டாக ஹிந்தியில் ஒர்க் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாஷின் ரஹமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜேர்னலிஸ்ட். அவங்க தான் ஹிந்தியில் இவ்வளவு டீட்டெயில்டான ஆர்டிகல்ஸை எடுத்து ப்ரூஃப்ஸை கலெக்ட் பண்ணி ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் பீஸ் எழுதியிருக்கிறாங்க. அதை டிரான்ஸ்லேட் பண்ணி தான் த ஒயர் இன்றைக்கு ஆங்கிலத்தில் கொண்டு வந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இப்போ சொல்லுங்க, ஒரு கம்பெனி பல நாற்பது வருஷமா சீட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு படி நாற்பது வருஷம் நாற்பது வருஷமா கொஸ்டின் பேப்பர் நத்துறன்னு கொஸ்டின் பேப்பரை வெளியில விட்டு சம்பாதிச்சுக்கிட்டு பல மாநிலங்களில் தடை பண்ணா கம்பெனி பேரை மாற்றி அவருக்கு மனநிலை சரியில்லைன்னு சொல்லி கேஸை விட்டு வெளியில வந்துட்டு திரும்ப அதே சீட்டிங்கை பண்றாங்க அப்படின்னா ஆளுங்கட்சியினுடைய துணை இல்லாமல் மிக நிச்சயமாக செய்ய முடியாதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்ப இப்போது நடந்திருக்கக்கூடிய நீட் வரைக்கும் நம்ம அதை இழுத்துட்டு வந்து எக்ஸ்ட்ரா லாட் பண்ணா இப்படிப்பட்ட எஜுகேஷனல் மாஃபியாஸோடு பிஜேபி தொடர்பில் இருக்கிறதா என்கிற மிகப்பெரிய கேள்வி நம் முன்னால் இருக்கிறது. மோடி நடவடிக்கையே எடுக்காமல் இருப்பதை பார்க்கும் பொழுது அது அது சரிதானோ என்கிற இடத்தை நோக்கி நாம் வர வேண்டியிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக பத்திரிகையாளர் சந்திப்பில் ராகுல் காந்தி சொன்னார், பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் epitome of NEET paper leaks. இந்த கே கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதுல முக்கிய இடத்துல அதனுடைய சென்டரா மையப்புள்ளியாக இருப்பது ஏன் பாஜக மாநிலங்களாக இருக்கிறது என்று ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பினார் ராகுல் காந்தி அவர்கள். அந்த கேள்வியை இன்றைக்கு ஒன்றிய கல்வி அமைச்சராக இருக்கும் தர்மேந்திர பிரதான்ல தொடங்கி நேரடியாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கே நாம் கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு ஏமாற்று பேர் வழிகளோடு அவர் எடுத்த புகைப்படம் அவருடைய வெப்சைட்ல இவ்வளவு டீட்டெயில்டாக இருக்கு அப்படின்னா இதற்கான பொறுப்பை எங்க கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ண போறீங்க என்கிற கேள்வி மிக முக்கியமானது. பாஜக என்ன பதில் சொல்லுகிறது? பல லட்சம் கோடி பேரினுடைய வாழ்க்கை எதிர்காலம், பல லட்சம் கோடி ஊழல் அப்படிங்கிற குற்றச்சாட்டை நோக்கி வருது, பல கோடி இளைஞர்களுடைய வாழ்வாதாரம். இதை இன்று இதற்கான பதிலை ஆளக்கூடிய அரசு சொல்லிதான் ஆக வேண்டும் இடம் இருக்கிறது. பாப்போம் எப்படி நகருது அப்படின்னு. தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.